அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. உங்களோட ஃபேஸில் வந்து ரொம்ப அதிகமாக டேன் ஆகிருக்கா, அதே மாதிரி ஃபேஸ் வந்து ஒரு பொலிவே இல்லாமல் அன்இவன் ஸ்கின் டோனாக இருந்துச்சு, அதே மாதிரி ஸ்கின் பார்க்குறதுக்கு ரொம்ப ஏஜான மாதிரி இருக்குது, என்னோட ஸ்கின்ல வந்து ரொம்ப அதிகமாக பிக்மெண்ட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா இந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்கள். இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியும். இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ரான் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதில் வந்து சாஃப்ரானோட எக்ஸ்ட்ராக்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து சாஃப்ரான் நைட் க்ரீம் தாங்க. இந்த சாஃப்ரான் நைட் க்ரீமில் வந்து நம்ம முக்கியமாக ஆட் பண்ணுறது வந்து குங்குமாதி ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆயில் வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து டீப்பாக வந்து போய் அது நம்ம ஒர்க் ஆகுறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுது. அதே மாதிரி நம்மளுடைய ஃபேஸில் இருக்கிற அந்த டெட் செல்ஸையும் ரிமூவ் பண்ணி நம்மளுடைய ஃபேஸ் நல்லா யங்காகவும் க்ளோயிங்காகவும் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சாஃப்ரானில் வந்து உங்களுக்கு அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது வந்து ஃபேஸில் வந்து அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸில் இருந்து நம்மளுடைய ஸ்கின்னை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த சன் பர்ன்ஸ் எல்லாமே இருந்தாலும் அதையும் நமக்கு க்யூர் பண்ணுது. நம்மளோட ஃபேஸ் வந்து ரொம்ப அதிகமாக ஏஜான மாதிரி ஒரு தோற்றம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த சாஃப்ரான் க்ரீம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கிற அந்த ஒரு ஒரு ஆயில்ஸுமே வந்து நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நல்லா உங்களுக்கு சூப்பராக டீப்பாக வந்து உள்ள லெவலுக்கு போய் நமக்கு அது வந்து ஃபுல்லாக பெனிஃபிட்ஸை நமக்கு கொடுக்கும். இது வந்து டெய்லியுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். நம்மளுடைய ஸ்கின் வந்து சின்ன வயசுலேயே ஏஜான மாதிரி மெச்சூர்டாக இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இந்த க்ரீம் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நம்ம யங்காகவும் ஒரு நல்ல க்ளோயிங்கான லுக்கோடையும் நம்மளால் இருக்க முடியும். அதுக்குமே வந்து அழகாக இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம வந்து இந்த க்ரீமை யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளோட இளமையை வந்து தக்க வச்சுக்க முடியும். அதே மாதிரி சாஃப்ரானில் வந்து விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. இது நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்ல ஒரு பிரகாசமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃபேஸில் இருக்கிற அந்த பிக்மெண்ட்ஸ், அதாவது அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பிளாக்காக இருக்கும், மங்கு அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அன்ஈவன் ஸ்கின் டோனாக இருக்கும். அப்படி பார்க்கறதுக்கு ரொம்பவும் ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஸ்கின் டைப் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த க்ரீம் நம்ம யூஸ் பண்ணிட்டே வரும்போது ஃபேஸில் வந்து நல்ல டிஃப்ரென்ஸை வந்து நம்மளால் பார்க்க முடியும். அந்த பிக்மெண்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகி உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா ஈவனாக இருக்கும். அதனால தான் இந்த க்ரீமை வந்து நம்ம நைட்டில் யூஸ் பண்ண சொல்கிறோம். எதுக்காக நைட்டில் ஒரு க்ரீம் யூஸ் பண்ணுறது பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி கொடுக்குது அப்படின்னா, நம்ம வந்து ஓவர் நைட் அதை வந்து அப்படியே நம்மளுடைய ஃபேஸில் விடுறதுனால அந்த நம்ம போட்டிருக்க ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸோட பெனிஃபிட்ஸும் நம்மளுடைய ஸ்கின்ல போயிட்டு டீப்பாக ஒர்க் பண்ணுது. அப்படி ஒர்க் ஆனால் தான் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்ஸை நம்மளால் பார்க்க முடியும் இல்லையா?
அதே மாதிரி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து எப்பயுமே ஹைட்ரேட்டாகவே வச்சுக்கும். நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு கண்டிப்பாக நம்மளுடைய ஃபேஸில் வந்து சுருக்கம் அதிகமாக வரும். சுருக்கங்கள் வந்துச்சுனாலே சின்ன வயசுலேயே ஏஜ் ஆன மாதிரி இருக்கும். அப்படியே அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுடைய ஃபேஸே வந்து ஒரு பொலிவே இல்லாத மாதிரியும் இருக்கும் ட்ரையாக இருந்தால். அதனால அந்த ட்ரைனஸ் எல்லாமே உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய ஃபேஸை வந்து எப்பயுமே ஒரு மாய்ஸ்சரைசராக வச்சுக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து பார்க்கறதுக்கு நல்ல பளபளப்பாகவும் நல்ல ஒரு ஷைனிங்காகவும் க்ளோயிங்காகவும் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய கண்ணுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கருவளையம்லாம் இருக்கும். நம்மளுடைய ஃபேஸ் வந்து நல்ல கலராக இருக்கும், கண்ணுக்கு கீழே மட்டும் அந்த கருப்பாக இருக்கும். அது மாதிரியும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த க்ரீம் டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த கண்ணுக்கு கீழே உள்ள அந்த கருவளையம் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குறைஞ்சதுனால நம்மளுடைய ஸ்கின் வந்து ஈவனாக இருக்கும். அதனால இந்த க்ரீமை வந்து நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். இந்த க்ரீம் வந்து நாங்களே ஹோம்மேடாக பண்ணுறதுனால இந்த இதில் எந்த விதமான கெமிக்கல்ஸும் நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. அதனால் லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே நம்ம வந்து இது யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். இந்த க்ரீம் உங்களுக்கு ஹோல்சேலாக வேணும், இல்லை ரீட்டெயிலாக வேணும், இல்லை நானும் இந்த இதை வந்து வாங்கி ரீசேல் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நாங்கள் வந்து இதை கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வாங்கி உங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்லை நானாகவே ஓனாகவே வீட்லேயே ரெடி பண்ணிக்கிறேன், நானும் இந்த இதை வந்து கற்றுக்கிட்டு நானும் இந்த பிஸ்னஸை பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் நம்ம அதுக்கான கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி creams, skin care and hair care products make பண்ணுறது எப்படின்ற கிளாஸஸ் இருக்குது. அதையும் நீங்கள் அட்டன் பண்ணி உங்களுடைய ஓன் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். அதே மாதிரி இதை பிஸ்னஸை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, இதை வந்து நம்ம எப்படி வெளியில் வந்து சேல் பண்ண முடியும் அப்படின்ற எல்லா டிப்ஸுமே நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லி தருவோம். நீங்கள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே இந்த ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆர்கானிக்கான ப்ராடக்ட்ஸ் வந்து மேக் பண்ணி நம்ம ஒரு சேல் பண்ணும் போது அது வந்து எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இந்த பிஸ்னஸ் ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இதை வந்து ஓனாக மேக் பண்ண முடியாது, நான் ரீசேல் அண்ட் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நான் வாங்கி சேல் பண்ணிக்கலாமான்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அதுக்கான வாட்ஸ்அப் கான்டாக்ட்டும் நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதுலேயுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி மோர் பியூட்டி அண்ட் ஹெல்த் டிப்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இயற்கை பொருட்களுக்கு மாறுவோம், இயற்கையை வாழ வைப்போம். Thanks for வாட்சிங்.